மாறிவரும் உலகளாவிய வேலைவாய்ப்பு சூழலில் மாணவர்கள் தங்களை தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது தவிர்க்க முடியாதது. கோயம்புத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் வழிகாட்டுதல் மையத்தின் துணை இயக்குனர் எம் கருணாகரன் தெரிவித்தார். கோயம்புத்தூர், ஜனவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், ரூட்ஸ் குழுமம் நிறுவனங்கள் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா குழும நிறுவனங்கள் இணைந்து கோவையில் மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வானது கோயம்புத்தூர் நவ இந்தியா ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் எஸ் என் ஆர் கலையரங்கத்தில் இன்று காலை ஒன்பதரை மணி முதல் மாலை நாலு மணி வரை நடைபெறுகிறது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட பொருள் நிறுவனங்கள் மற்றும் பயன்பாட்டு நிறுவனங்கள் பங்கேற்றனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவிற்கு விருந்தினர்களை ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியின் பேராசிரியர் முனைவர் பிரவீன்குமார் வரவேற்றார். எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் திரு எஸ் நரேந்திரன் தலைமை வகித்து பேசியதாவது: மாறிவரும் முன்னேற்றத்திற்கும் தொழிற்சூழலுக்கும் ஏற்றவாறு புதிய திறன்களை மாணவர்கள் வளர்த்து கொண்டு இருக்க வேண்டும் என்று கூறினார். கோயம்புத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் வழிகாட்டுதல் மையத்தின் துணை இயக்குனர் எம் கருணாகரன் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவரும் சிறப்பாக பேசினார். மற்றும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக நான் முதல்வன் நிரல் மேலாளர் திருமதி கனிமொழி வாழ்த்துரை வழங்கி பேசியதாவது: தமிழக அரசு மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு செயல்படுத்தி வரும் நான் முதல்வன் திட்டம் பள்ளி மாணவர்கள் முதல் கல்லூரி முடித்து வேலை தேடும் இளைஞர்கள் வரை அனைவருக்கும் பயனளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட திட்ட அலுவலர் கனிமொழி தெரிவித்தார். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பல்வேறு உட்பிரிவுகள் செயல்பட்டு வருவதாக விளக்கிய அவர், கல்லூரி கனவு திட்டத்தின் மூலம் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் எந்த கல்லூரி, எந்த பட்டப்பிரிவை தேர்வு செய்ய வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் மாவட்ட அளவில் வழங்கப்படுவதாக கூறினார். மற்றும் ரூட்ஸ் குழும நிறுவனங்களின் மனித வள மேம்பாட்டுத்துறை இயக்குனர் முனைவர் சிந்தனை கவிஞர் கவிதாசன் சிறப்புரையாற்றி பேசியதாவது: மாணவர்கள் வெற்றிக்காக திறனும் மனநிலையும் அவசியம் என அவர் கூறினார். இதுபோன்ற வாய்ப்புகளை மாணவர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். வாழ்க்கையில் முன்னேற ஐந்து சிஎஸ் அவசியம் என்று குறிப்பிட்ட கவிதாசன், படைப்பாற்றல், அர்ப்பணிப்பு, திறன், துணிச்சல், ஒழுக்கம் ஆகிய பண்புகள் இருந்தால்தான் ஒவ்வொருவரும் உயரம் எட்ட முடியும் என்றார். மேலும், பலவீனமான மனம் ஒவ்வொரு வாய்ப்பிலும் பிரச்சனையை பார்க்கும். வலிமையான மனம் ஒவ்வொரு பிரச்சனையிலும் ஒரு வாய்ப்பை காணும். திறன்களை தொடர்ந்து அப்டேட் செய்தால் வேலை உங்களை தேடி வரும் என்று அவர் வலியுறுத்தினார்.